Normally doesn't happen. நான் ஆடிட்டர் எப்பவுமே கடைசியில் தான் வருவாங்க. Vijay is such a wonderful person and the way he spoke about the film ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ எனக்கு வந்து இந்த கம்பெனியுடைய ப்ரொடக்ஷன் மேனேஜர் பாண்டியன் வந்து கூப்பிட்டு, சார் இந்த மாதிரி மணிவர்மன் ஒரு டைரக்டர் ஒரு படம் பண்றாரு, ஒரு ரொம்ப சின்ன கதாபாத்திரம் பட் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் அப்படின்னாரு. எத்தனை நாள் ஒர்க்குன்னு கேட்டேன். ப்ராப்ளி ஒரு மேக்ஸிமம் ஒரு டூ டேஸ் இருக்கும் சார், ஒரு நாள்ல பண்ணி முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னா. ஒரு நாள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சேன். பட் லுக்கிங் பேக், என்னுடைய முக்கியமான கதாபாத்திரங்கள் என்னுடைய சினிமா கேரியர்ல பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி மகாநதி படமாகட்டும், மகளிர் மட்டும் படமாகட்டும், இல்ல சண்டைக்கோழி படமாகட்டும், two or three scenes only I come. But அந்த இம்பாக்ட் அந்த கேரக்டர் கிரியேட் பண்ணது வந்து டெஃபினெட்லி இன்னைக்கும் வந்து எங்க போனாலுமே அந்த கேரக்டர் பத்தி பேசுவாங்க. ஸோ அந்த வகையில் அந்த கதையை கேட்டுட்டு மணி வந்து என்கிட்ட சொல்லும்போது, okay Mani, I definitely do it for யூன்னு. ஸோ ஒரு விஷயம் நான் மணி கிட்ட நான் வந்து what I appreciate is ஒரு கன்விக்ஷன் இருக்கிற டைரக்டர், என்ன வேணுங்கிறது மட்டும் கரெக்டா எடுக்கிற ஒரு டைரக்டர். அதாவது உதாரணத்துக்கு சொன்னோம்னா ஹரி சார் கூட ஒரு அஞ்சு ஆறு படங்கள் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர் வந்து எப்படின்னா he will work with an edited version in his mind. அவருக்கு வந்து இந்த ஆங்கிள் அந்த ஆங்கிள் அந்த ஆங்கிள்லாம் எடுத்துக்கலாம், நம்ம எது போட்டு பார்த்து கரெக்டா இருக்கோ எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது கிடையாது. அதுக்கு ஒரு வெரி சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, I think Singam two, நான் வந்து அந்த ஹீரோயின் என்னுடைய பொண்ணையை கொலை பண்ற ஒரு சீனு, நாளைக்கு அந்த சீன் எடுக்கிறோம்னு சொன்னாரு. நான் வந்து பெரிய ஒரு ஓகே என்னுடைய பொண்ணையை நான் கொலை பண்றேன், ஏன்னா ரஹ்மானுக்கு வந்து அவ வந்து ஏதோ பண்றா அப்படின்ற கதையில வரும். எனக்கு ஒரு ஃபுல் டே ஒர்க் இருக்கும், மென்டலி I should get ப்ரிப்பேர்ட்னு. But அந்த சீன் பண்ணும்போது சூர்யா வந்து அந்த படியில ஏறி போகும்போது கீழே நான் ஒரு ஈஸி சேர்ல உட்காந்துருக்கேன். இவர் சொல்றாரு, சார் மேல போய் உங்க பொண்ணுடைய பாடி இருக்கு. ஹரிசார் நான் வந்து அந்த பொண்ணை கொலை பண்ணேன், ஆல்ரெடி டெட், அது அண்டர்ஸ்டுட் சார், அது நீங்க மேல போயிட்டு கொலை பண்ணிட்டீங்க. சூர்யா சார் வந்து பார்த்துட்டு ரிட்டர்ன் வர்றாரு. அந்த படி இறங்குற டைம்ல எனக்கு நீங்க தான் கொலை பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு ரியாக்ஷன் வேணும் அப்படின்னாரு. சார் அப்ப நான் இந்த கொலை பண்ணது இல்ல, அதெல்லாம் அண்டர்ஸ்டுட் சார், அந்த ஒரு செவன் எயிட் செகண்ட்ஸ் தான் எனக்கு வந்து அந்த ஷாட் வேணும் அப்படின்னாரு. ட்ரை பண்ணலாமா சார் அப்படின்னா பண்ணும்பொழுது அது ஒரு செவன்டீன் செகண்ட்ஸோ எயிட்டீன் செகண்ட்ஸோ வந்து சார் இது ரொம்ப ஜாஸ்தி சார், எனக்கு ஒரு பத்து செகண்ட் பதினோரு செகண்ட் தான் வேணும் அப்படின்னாரு. ஸோ கொஞ்சம் ஒரு நாலஞ்சு ரிஹர்சல் பார்த்துட்டு போனோம். அது மாதிரி மணி வந்து நான் ஒர்க் பண்ண அந்த ஒரு two days with a smiling face he'll say, sir எனக்கு இதுதான் வேணும் சார், எனக்கு ஒன் மோர் ட்ரை பண்ணலாமா சார், ஒன் மோர் பண்ணலாமா sir. So in that sense director with a conviction it's very ரேருங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது வந்து முன்னாடி வந்து நம்மளுக்கு அந்த ஃபிலிம் ஃபுட்டேஜ் இருக்கும் பொழுது, ரீடேக் எல்லாம் இருக்கும்போது நம்மளுக்கு காசு நிறைய செலவாகும். ஆஃப் லேட் சிப்ல வந்ததுக்கு அப்புறம் எத்தனை டேக் வேணாலும் பண்ணலாம், நோ ப்ராப்ளம், டெலீட் பண்ணிட்டு மறுபடியும் பண்ணலாம்னும் பொழுது your vision, your imaginary structure towards the scene, towards the shots, you should be hundred percent sure. ஏன்னா கூட இருக்கிறவங்க நிறைய பேர் இது மாதிரி ஒன்று எடுத்துக்கோ என் மணி அப்படின்னு சொல்றதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த conviction Mani, I really appreciate with you of whatever films I have done in this thirty two years. And அது மட்டும் இல்லாம வந்து லைஃப்ல வந்து என்னுடைய குழந்தைகள் ரெண்டு பேருமே ஸ்விம்மர்ஸ்ன்றதால அந்த மைக்ரோ செகண்ட்ஸ், மேக்ரோ செகண்ட்ஸ்னுடைய இம்பார்ட்டன்ஸ் எனக்கு தெரியும். ஒரு நொடி வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்களை மாத்தோன்றதுக்கு I think இதுக்கு முன்னாடி பேசினவங்க சொல்லுவாங்க. அந்த ஒரு செகண்ட்ல வந்து அமோகம் வந்து said okay fine, I watch this film and I will definitely make your next ஃபிலிம்னு. So God bless you. And cameraman K G, I think நம்ம நமக்கு மலையாளத்தில் ஒர்க் செய்திருக்கோண்டல்ல மனே, வெரி ஏபிள் கேமராமேன். அண்ட் மலையாளம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா they are so dedicated and wonderfully energetic people. அந்த மலையாள படம் லொகேஷன்ல போகும்பொழுது உங்களுக்கு வந்து எனி டைம் எப்ப பார்த்தாலுமே ஒரு ஜோஷோட ஒரு எனர்ஜியோட இருப்பாங்க. அந்த அந்த ஒரு ஜோஷ், அந்த ஒரு எனர்ஜி, அந்த ஒரு வைப் இந்த ஹோல் டீம் கிட்ட இருக்கு. Thaman down to earth person. உங்களை மாதிரி மாமனார் எல்லாருக்கும் கிடைச்சிட்டாங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். So very nice. அது என்ன ஒண்ணு நீங்க சொன்னது அந்த ஜாதகம் அந்த டைம்ல வருவோங்கிறத தாண்டி ஒரு நமக்கு கமிட்மெண்ட், நமக்கான ஹார்ட் ஒர்க்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வந்து தமன் தமனோட தான் என்னோட காம்பினேஷன். தமன், அதுக்கப்புறம் மாளவிகா. ஸோ இவங்க ரெண்டு பேரோட தான் என்னுடைய காம்பினேஷன் தான். மற்றவங்களோட நான் வந்து அவ்வளோ ஒர்க் பண்ணல இந்த படத்துல. So very dedicated and grounded person. And இப்போ சமீபமா வந்து ரொம்ப வந்து சீனியர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க இந்த அம்மா. ஒரு சீனியர்ஸுக்கு வந்து அந்த ஒர்க்ல இருக்கிற ஒரு சீனியர்ஸுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு ஹம்பிள்னஸ், ஒரு ரெகக்னிஷன் அப்படிங்கிறது this boy Thaman has, and that will take you many miles. Thaman, God bless you with very best and the whole team. ஜென்ம நட்சத்திரம் ஜூலை பதினெட்டு ரிலீஸ் ஆகுது. Definitely it's in the good hands.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.